அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஆண் மற்றும் பெண்களை சொல் பேச்சு கேட்க வைக்கக்கூடிய வசிய விபூதி தயார் செய்வது எப்படி, அதுவும் மிக எளிய முறையில் தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். வசிய விபூதி செய்வது பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய அன்பர்களும், வசிய விபூதியை தயார் செய்து பயன்படுத்துவது எப்படி என்று தெரிந்து கொள்ள விரும்பக்கூடிய அன்பர்களும் இந்த காணொளியை தவறாமல் பார்த்து பயன்பெறுங்கள். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நீங்கள் நினைக்கக்கூடிய ஆண் அல்லது பெண்ணினை உங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கச் செய்யக்கூடிய இந்த வசிய விபூதியை தயார் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று காலை சூரிய உதயத்திற்கு முன்பாக நீங்கள் இருக்கக்கூடிய ஊரின் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய காட்டுப்பகுதியில் இருக்கும் சென்னாயுருவி செடிக்கு முறைப்படி காப்பு கட்டி மஞ்சள் குங்குமம் வைத்த பிறகு அதில் நீங்கள் எந்த ஆண் அல்லது பெண் வசியமாக வேண்டுமென்று நினைக்கின்றீர்களோ, யாருக்காக இந்த விபூதியை தயார் செய்ய இருக்கின்றீர்களோ அவர்களுடைய பெயரை மஞ்சள் தடவிய வெள்ளை பேப்பரில் சிகப்பு நிற பேனாவினால் எழுதி சிகப்பு நிற நூல் கொண்டு கட்ட வேண்டும். அவ்வாறு கட்டிய அவ்வாறு கட்டியிருக்கக்கூடிய அந்த சென்னாயுருவி மூலிகையை மாலை நேரத்தில் படையல் வைத்து கனிப்பலி கொடுத்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வந்து நன்றாக காய வைக்க வேண்டும். காய வைத்த அந்த மூலிகையை பச்சை கற்பூரம், சிறிதளவு கிராம்பு இவற்றுடன் சேர்த்து புதிய மண் சட்டியில் நன்றாக எரிய வைத்து இறுதியாக கிடைக்கக்கூடிய சாம்பலை கைகளால் நன்றாக பொடியாகும் வரை நுணுக்கிவிட்டு அதன் பிறகு ஒரு மெல்லிய துணியில் அந்த சாம்பலை போட்டு சலித்து அதிலிருந்து வரக்கூடிய அந்த விபூதியை எடுத்து அந்த விபூதியை ஒரு பித்தளை அல்லது செம்பு தாம்பாளத்தட்டில் வைத்து பரப்பிவிட வேண்டும். பரப்பி இருக்கக்கூடிய அந்த விபூதியில் வசியமாக வேண்டிய ஆண் அல்லது பெண்ணினுடைய பெயரை ஒன்றன் மீது ஒன்றாக நூற்றி எட்டு முறை பெயரை சொல்லிக்கொண்டே எழுத வேண்டும். அவ்வாறு எழுதி முடித்த பிறகு அந்த பெயர் எழுதப்பட்ட இடத்தில் நடுவில் ஒரு பச்சை கற்பூரத்தை வைத்து அதை ஏற்றி வைக்க வேண்டும். அந்த பச்சை கற்பூரம் எரிந்து அணைந்து முடித்த பிறகு அந்த விபூதியை அப்படியே பத்திரமாக எடுத்து செம்பு அல்லது வெள்ளி டப்பாவில் வைக்க வேண்டும். இந்த இரண்டு டப்பாக்கள் வாங்க இயலாத அல்லது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாத நபர்கள் சில்வர் டப்பாவில் இந்த விபூதியை பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு உங்களுக்கு உங்களுக்கு யார் வசியமாக வேண்டுமோ அவரை சந்திக்கச் செல்லும் பொழுது இந்த வசிய விபூதியை எடுத்து லேசாக உங்கள் கைகளில் தடவிக்கொண்டு அவர் மீது இந்த வசிய விபூதியை உங்களுக்கு யார் வசியமாக வேண்டுமோ அவரை சந்திக்கச் செல்லும் பொழுது கொஞ்சமாக எடுத்து அவருக்கு தெரியாமல் அவர் மேலே தூவிவிட்டால் போதும், உங்களுக்கு வெகு சீக்கிரமாக அவர் வசியமாகி விடுவார். நீங்கள் சொல்லக்கூடிய சொல் பேச்சை கேட்டு நடப்பவராக மாறிவிடுவார். இந்த வசிய விபூதி தயாரிக்கும் முறையை நல்ல காரியங்களுக்கு மட்டுமே பயன்படுத்துவீர்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையில் இதனுடைய முழு தயாரிப்பு முறையையும் நாம் நமது காணொலியில் பதிவேற்றம் செய்திருக்கின்றோம். தயவு செய்து இதை நல்ல காரியங்களுக்கு மட்டுமே பயன்படுத்துங்கள். இந்த வசிய விபூதி தயார் செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் தயார் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். வசிய விபூதி தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.